வணக்கம். இலவச பஸ்ஸை பற்றி சொல்லணும். நேற்று ஒரு 8:30 மணி இருக்கும். மகளிர் எல்லாரும் ஓடி வந்து அந்த பஸ்ஸில் ஏறுறாங்க. அந்த டிரைவர் இறங்கி போயிட்டார். பேய்க பிசாசுக மாதிரி வந்து ஏறுறாங்க, நான் அப்புறம்தான் எடுப்பேன், உடனே எல்லாம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த டிரைவர் வந்து கண்டக்டர்கிட்ட சொல்லிக்கிட்டே கீழே இறங்கி போயிட்டார். வேலைக்கு போன பெண்கள் 8:30 மணிக்கு வர்றாங்க. வீட்டுக்கு போய் சேர்றதே 9 மணி. அதுக்கு மேலே அவங்க சாப்பாடு பண்ணணும், குழந்தைகளை பார்த்துக்கணும், பிற வேலைகளை செய்யணும். இத்தனை வேதனைகள்லேயும் இது மிகப்பெரிய வேதனைகளாக போயிடுச்சு. அந்த பெண்கள்கிட்ட அவ்வளவு சோர்வு. எங்களுக்கு அந்த இலவச பஸ்ஸே வேண்டாங்க, நாங்கள் எப்படியாவது பஸ்ஸு காசு கொடுத்து கூட மற்ற பஸ்ஸுகளில் போயிடுவோம். இந்த இலவசம்ன்றதுனால தான் எங்களுக்கு ஒரு மரியாதை மதிப்பே வரமாட்டேன்து. கண்டபடி பேசுகிறாங்க. எந்த ஒரு ஸ்டாப்பிங்கு பக்கத்தில் ஒரு 2 அடி தள்ளி நின்னாலும் நிறுத்துறதில்ல. எங்களுக்கு தலைவர் கொடுக்குற 1000 ரூபாயே போதும். அதுலேயே எங்களுடைய பஸ்ஸுக்கும் அந்த காசுலேயே நாங்கள் செலவு பண்ணிக்குவோம். இவங்களையெல்லாம் யார் கேட்குறது? எவ்வளோ ஓடி வந்தாலும் ஓடி வரட்டுமே அப்படின்னு பஸ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எங்களை மட்டும் இல்லை, இந்த பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளை கூட நிறுத்தி ஏற்றுறதே இல்லை. பஸ்ஸு காலியாக இருக்கும், அப்படி இருந்தாலும் என்ன காசு கொடுத்து வரட்டுமே இவங்களா பேசிக்கிறாங்க. யாருங்க கேட்டால் மனசார குறிப்பாக பெண்கள் வந்து இலவச பஸ்ஸில் ஏறி ஆறாமற போய் அவங்க வேலைகளை பார்க்கட்டும் அப்படின்னு ஒரு நல்ல மனசோடு இந்த இலவச பஸ்ஸு விட்டுருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் எங்களை ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்க, ரொம்ப மனம் உடைஞ்சு பேசுகிறாங்க. சிஎம் பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரெஸ்ஸில் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டால், யாருங்க இதெல்லாம் போட போகிறாங்க, இது யாருங்க இதெல்லாம் கேட்க போகிறாங்க, அவங்கவுங்களுக்கு 1008 பிரச்சனைன்னு அவங்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் பார்க்குறாங்க. இதெல்லாம் ஒரு பொருட்டாக கூட நினைக்கிறது இல்லைங்க. ஏதோ எங்கள் தலையெழுத்து இப்படியெல்லாம் போகணும், இவங்கக்கிட்டெல்லாம் ஏச்சு பேச்சு வாங்கணும்னு அப்படின்னு ரொம்பவே வேதனையில் பேசுனது மனசு கஷ்டமாக இருக்குது.
என்ன இப்படி அநியாயம் பண்றாங்க?
இல்ல, இது எப்பயுமே இந்த மாதிரி நடக்குதா இல்லை இப்போ மட்டும் நடக்குதாங்கம்மா?
எப்பயுமே இப்படித்தான் செய்யறாங்கம்மா.
இலக்காரமா நினைக்கிறாங்க.
ரொம்ப மரியாதை இல்லாம பேசுறாங்கம்மா.
ஆ ஆ இது ஓசி பஸ்ஸுன்னா அந்த மாதிரி இருக்கிறாங்களா?
ஆமா ஆமா, நிப்பாட்ட மாட்றாங்கம்மா.
ஸ்கூல் பிள்ளைங்க ஏறினா கூட இது
ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கூட நிப்பாட்ட மாட்றாங்க.
ஓ ஓ,
என்ன நடவடிக்கை எடுக்கணும் நடங்க. ஸ்கூல் பஸ் நம்பர் நோட் பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க.
சரிங்கம்மா, சரி.
இவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். நன்றி, வணக்கம்.